கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, அதாவது ipl update mini ஏலம் வந்துட்டு தொடங்கிருச்சு என்று சொல்லாங்க. ட்ரெட் மெத்தட் படி அதாவது இரண்டு வீரர்களை CSK பிக் பண்ணியிருக்கிறதா சமீபத்தில் ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த இரண்டு வீரர்கள் வந்துட்டு உறுதி. அந்த இரண்டு டீமுக்குமே ஒரு மிகப்பெரிய கேஸ் ஆயிருக்குங்க, ப்ராப்ளம் ஆயிருக்கு. பட் இவங்க கேஸை வந்துட்டு சாதகப்படுத்தினது பார்த்தீங்கன்னா CSK என்று தான் சொல்லணும். ஓகே, அந்த இரண்டு வீரர்களுமே CSK வரதான் ஆர்வம் காட்டியிருக்காங்க. அதனால CSK team நிர்வாகம் வந்துட்டு அவங்கள பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மேலும் ஒரு முக்கியமான செய்தி என்ன வந்திருக்குன்னா, CSK டீம்ல இருந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டை மட்டும்தான் ரீட்டைன் பண்ண போறாங்க, மற்ற பிளேயர்கள்லாம் வந்துட்டு ரிலீஸ் பண்ண போறாங்களாமா. பத்ரனாவும் ருத்ராஜ் மட்டும்தான் ரீட்டனு, மற்ற பிளேயர்கள்லாம் ரிலீஸு. காரணம் என்னன்னா, மினி ஆக்ஷனில் தான் ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேலு அண்ட் ஜேனி பிராட்ஸோ, அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை எடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் டேரெக்டாக ஏலத்துக்கு வருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயரையும் விட்டால் தான் அவங்கெல்லாம் வந்துட்டு CSK பிக் பண்ண முடியுங்க. இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு ஜடேஜா உள்பட பத்ரனா, ருதுராஜ் கெய்க்வாட் இவங்க ரெண்டு பேரும் தான் டீம்ல இருக்க போறாங்க. மினி ஆக்ஷன் வந்துட்டு புது டீமை வந்துட்டு CSK உருவாக்க போறாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிறணும். இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா RCB டீமை வந்துட்டு அடுத்த ஆண்டு விளையாட பேன் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் உங்களுக்கே தெரியும். வெற்றி வரவேற்பில் ரசிகர்கள் வந்துட்டு கிரௌண்டு அலைக்கடலென திரண்டுட்டாங்க. அந்த கூட்ட நெரிசலில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 11 பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க என்று சொல்லாங்க. 40க்கு மேற்பட்டோர் வந்துட்டு படுகாயம் அடைந்தனர். அது இன்ன வரை மிகப்பெரிய கேஸ் போய்கிட்டு இருக்கு. அடுத்த ஆண்டு வந்துட்டு RCBயை பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதற்கு காரணம் என்னன்னா, RCB நிர்வாகம் அதாவது இவங்களுக்கு ஃபேன்ஸ் ஃபாலோவிங் அதிகமாக இருக்குன்னு தெரியும். எந்த ஒரு பிளானும் இல்லாமல் புரோட்டோகாலும் இல்லாமல் வெற்றி கொண்டாட்டம், வெற்றி வரவேற்பை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணாங்க பார்த்தீங்களா. ரோட்டில் கொண்டாடினது வந்துட்டு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக இருக்குது. பிளான் பண்ணி பண்ணணும், பண்ணாமல் இருந்ததாங்க உயிர் சேதாரம் ஏற்பட்டிருக்காமா கேஸில் வந்துட்டு தெரிய வந்திருக்கு. மேலும் வந்துட்டு கன்னட அரசும் சரியான ஒரு புரோட்டோகால் அமைக்காம தான் நீங்கள் வாட்டுக்கு வாங்க, வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் வாட்டுக்கு சின்னசாமி ஸ்டேடியத்தில் கொண்டாடிக்கங்கன்னு எந்த ஒரு புரோட்டோகால் இல்லாமல் வந்துட்டு பண்ணதுனால தான் இவ்வளோ உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. RCB டீமுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுத்தே ஆகணும். இழந்தது எங்கள் குழந்தைகளை, ஏன்னா எல்லாருமே சின்ன சின்ன பசங்க தான். அதனால சரியான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இனிமே வந்துட்டு இந்த ரோட்ல வந்துட்டு கொண்டாடுறதை வந்துட்டு நிப்பாட்டுவாங்க. வெற்றி விழாங்கிறது தேவையா? அதை ஒரு வாரம் கடந்து வச்சிருக்கலாம். இவங்க அவசர அவசரமா எந்த புரோட்டோகாலும் இல்லாம பண்ணது வந்துட்டு ஒரு கேவலம் ஒரு கிரிக்கெட்னால வந்துட்டு 11 பேர் வந்துட்டு இறந்திருக்காங்க. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த தவறை வந்துட்டு இனிமே எந்த ஒரு டீமும் பண்ணக்கூடாது. டிராஃபியை வின் பண்ண பிறகு மெத்தனமா வந்துட்டு அவங்க செலிப்ரேஷனை வந்துட்டு ரோட்ல வந்துட்டு கொண்டாடிடக்கூடாது. இந்த மாதிரி உயிர் சேதாரங்கள் ஏற்படக்கூடும். RCBக்கு ஒரு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். ஓராண்டு அடுத்த ஆண்டு வந்துட்டு தடை விதிக்க வேண்டும் என்று வழக்கு தொடர அதை வந்துட்டு நீதிமன்றமும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. செவி சாய்த்திருக்கார்கள். இந்த சூழல்ல RCB team வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் பிளே பண்றது மிகப்பெரிய கடினங்க.
அப்போ ஆர்சிபி வீரர்கள் வந்துட்டு டைரெக்டாக ஒவ்வொரு டீம்லையும் விளையாடுவாங்க, அதர் டீமுக்கு விளையாடுவாங்க. எப்படி சிஎஸ்கே பேன் செய்யப்பட்ட போது ரைசிங் புனே அணிக்கு வந்துட்டு MS Dhoni விளையாண்டாரோ அந்த மாதிரி அதாவது virat kohli வந்துட்டு சிஎஸ்கே டீம்ல விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதிகபட்சம் வாய்ப்புள்ள உறுதியாக இருக்கு. அவர் வந்துட்டு எனக்கு ஆர்சிபிக்கு அப்புறம் சென்னை டீம் தான் பிடிக்கும், சென்னை டீம்ல விளையாட ஆர்வப்படுறேன்னு dhoni கிட்ட பேசியிருக்காரு. dhoniயும் அக்செப்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதனால தான் ஜடேஜா உள்பட எல்லா பிளேயரையுமே 25 பிளேயர்ல 2 பிளேயரை மட்டும்தான் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே, அதாவது தக்க வச்சிருக்காங்க, மற்ற பிளேயர்லாம் ரிலீஸ் பண்றாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் டீம்ல வந்துட்டு உங்களுக்கே தெரியும், இந்த இயர் டிராவிட்டுக்கும் சஞ்சுக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டது. அதுதான் அவர் பாதி தொடர் வந்துட்டு கேப்டன் பண்ணல முதல் சீசன், செகண்ட் சீசனுமே ஆங்காங்கே கேப்டன் பண்ணாருங்க. ஒரு மீட்டிங்ல கூட சஞ்சு சாம்சனை கழட்டி விட்டு டிராவிட் வந்துட்டு டீம் ஆலோசனை நடத்தியிருப்பாரு. இதனால மனக்கசப்புல வந்துட்டு நான் வேற டீமுக்கு போய்க்கிறேன் ப்ரோன்னு சஞ்சு சாம்சன் விலகியிருக்காரு. சஞ்சு சாம்சனை வந்துட்டு சிஎஸ்கே ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா wicket keeper, opener batsman, middle order batsman, finisher batsman, ஓகேவா, மல்டி டேலண்ட் உள்ளவருங்க. இந்த சூழல்ல dhoniக்கு அப்புறம் ஒரு சரியான விக்கெட் கீப்பர் தேவை. இதை புரிஞ்சு சஞ்சு சாம்சனை வந்துட்டு அணுகியிருக்காங்க. சஞ்சு சாம்சனும் அக்செப்ட் பண்ணியிருக்காருங்க. அவர் தரப்புல இருந்தே சில டேட்டா வெளியே இருக்குங்க. அதாவது இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. சாலையின் மஞ்சள் கோட்டை கடப்பது போன்ற புகைப்படத்தை பதிவிட்டு டைம் டு மூவ், இனிமே வந்துட்டு நான் சென்னை டீமுக்கு மூவ் ஆக போறேன் என்று அப்படி ஒரு சிக்னல் கொடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு virat kohli and Sanju Samson Chennai டீம்ல விளையாடுவார்கள் என்றும் ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த செய்தி அறிந்து எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே செம ஹாப்பியாக இருக்காங்க.